Hi, hello, வணக்கம் and welcome to Sajida's diary. It's me Sajida. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் ரொம்ப சேஃபாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஃபி ஸ்கூலில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் vlog-ஆக தான் இருக்கும். ஆல்ரெடி ஒரு vlog வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அது வந்து இந்த மந்த் ஃபுல்லாகவே ஒரு ஒரு கிளாஸ் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வந்து அந்த கிளாஸ் வரைக்கும் அசம்பிளி ப்ரோக்ராம் மாதிரி அது நடந்துச்சு. ஸோ அதை வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அங்கே ஸ்கூல்லேயே இருக்க சர்ச்சில் வந்து இன்றைக்கி ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த vlog வந்து வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஹஃபி இன்னைக்கு சாண்டா கிளாஸ் கெட்டப்பும் போடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டான்ஸுமே ஆட போகிறான். ஸோ ரெண்டு காஸ்டியூமே சேஞ்ச் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ இந்த vlog வந்து அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுக்காததுனால வீடியோ முடிச்சுட்டு வந்து நான் ஸ்டார்டிங் இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆப்ஷன் ஆலை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிடும். இப்போ வாங்க டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இன்றைக்கி காலையில் தேவைப்படுற திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து எடுத்து வச்சிட்டேன். இது வந்து நான் வியர் பண்ண போகிற சாரீ. அதுக்கப்புறம் பசங்களுக்கு தேவையான அசசரிஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஹேண்ட்பேக்கில் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து மா எடுத்து வச்சுட்டேன். ஸோ அமீஸையும் கூட்டிகிட்டு போகிறதுனால ஒரே ஸ்நாக்ஸாக இருந்தால் போர் அடிக்கும். ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்து வச்சுருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா கொஞ்சம் அமைதியாக உட்காருவான். ப்ரோக்ராம் கொஞ்சம் நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவனுக்கு டயப்பர், அதுக்கப்புறம் அமீஸ்க்கு இப்போ போட வேண்டிய ட்ரெஸ்ஸு, இது வந்து அஃபி இப்போ கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ்ஸு இப்போ வீட்டிலேருந்தே போட்டுட்டு போகணும். ஸோ அதனால் இது வந்து மேலேயே இருக்குது. இந்த பெட்ஷீட்டில் வந்து அவனுக்கு தொப்பை செட் பண்ணுறதுக்காக. ஸோ இதில் தான் வந்து ஹஃபிக்கு தேவையான டான்ஸ் காஸ்டியூம் வந்து இருக்குது. ஸோ இந்த கலர் தான். இது வந்து கோட் ஷூட் மாடல். ஸோ இதுதான் வந்து டான்ஸ் ஆடும்போது போட போகிறான். ஸோ தேவையான திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டே எடுத்து வச்சதுனால காலையில் கிளம்புறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களுமே எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நைட்டே எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் உங்களை பார்க்குறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிளம்பி ரெடி ஆகிட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆக போகுது. ஸோ நம்மளை எயிட் தேர்ட்டிக்கெலாம் வர சொல்லியிருக்காங்க. நம்ம சாண்டா பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாரு. இன்னும் மாஸ்க் மட்டும்தான் போடணும். ஸோ போகும்போது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். வாங்க வாங்க. ஹாய் சொல்லு செல்லக்குட்டி, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அவ்வளோதான். அவர் தூங்கி எந்திரிச்சு ரொம்ப டயர்டாக இருக்காரு. ஸோ வாங்க நான் ஸ்கூலுக்கு போய் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய். ஓகே ஓகே, போட்டு கிளம்பலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
பண்ணிட்டீங்களா?
பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் சொல்லிக்கிறேன், கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட போதாச்சு.
இங்கேயே விளையாடுங்க என்ன, இங்கேயே விளையாடுங்க செல்லக்குட்டி, சரியா? ஓகேம்மா. ஸ்கூலுக்கு வந்து வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஹஃபி வந்து உள்ள கிளாஸ் ரூமில் இருக்கான். ஓகே, ப்ரேயர்லாம் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா குட்டி சார் வந்து ப்ரேயர்லலாம் டிஸ்டர்ப் பண்ணுவார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானே வெளியே கூட்டிகிட்டு வந்து ஸோ வெளியில தான் வந்து உட்காந்துருக்கோம். ஹாய் சொல்லு செல்லக்குட்டி. இப்போ தான் வந்து கிளாஸ் ரூம்லேருந்து சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. சர்ச் வந்து ஸ்கூல் உள்ளேயே தான் இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து ஃபங்க்ஷன் வந்து பண்ணுறாங்க.
வீட்டிலேருந்து அமீஸ்க்கு தேவையான எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து கொண்டு வந்திருந்தேன். அப்படி இருந்துமே ஸ்கூல் கேன்டீன்லேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி தாமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். சரி ஓகே, அவன் மைண்டை அப்செட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறதுக்கெலாம் ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். ப்ரோக்ராம் வந்து இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த சாண்டா கெட்ட போடுற பசங்களை மட்டும் வேணாம், நீங்கள் கொஞ்சம் சர்ப்ரைஸாக வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை மட்டும் வந்து ஸ்கூல் உள்ளவே இருக்க சொல்லிட்டாங்க. ஸோ ஹஃபியோட ஃப்ரெண்டு தான் கூட இருக்கிறது. அவ அவனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனோ. இங்கே பாருங்கள், நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு கிறிஸ்மஸ் தாத்தா. இங்கே
மாஸ்க் எங்க? மாஸ்க் விடுறியா?
உள்ள வச்சிருக்கேன். பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. நீ வீட்டுக்குள்ள போயிரு என்ன? ஓகே, ஆ பாய் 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 சொல்லு. டாடி பிடிச்சிக்க, டாடி பிடிச்சிக்க. இந்த குட்டி சாரை வந்து ஹஸ்பண்ட் கூட அனுப்பலான்னு பார்த்தா அவர் எப்படியோ பிட்டு ஓட்டி இல்லை இல்லை இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி அடம் பிடிச்சி என் கூடவே உள்ளே வந்துட்டான். ஸோ இப்போ வந்து ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஹஃபி வந்து டான்ஸ் ஆடணும். டான்ஸ் ஆடுற பசங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு தனி டீமாக வந்து உட்கார வச்சுருந்தாங்க. ஸோ ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர் ஒன் பை ஒன்னாக வந்து அவங்களே வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ மட்டும் நம்ம கிட்ட போனால் போதும். ஸோ பசங்க எல்லாருமே செம்ம என்ஜாய்மெண்ட், நல்லா ஜாலியாக வந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷனில் எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து இப்போ போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேருமே வந்து ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுற ரொம்ப வருஷமாக நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக பார்க்குறேன். ஸோ அதுக்கு முன்னாடியே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்களா என்னன்னு தெரில. ஸோ அந்த ஆயம்மாக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணாங்க அந்த இடத்துல. எல்லாருமே வந்து கிளாப்லாம் பண்ணி அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது.
பள்ளி மாணவர்கள் அழகாக பவனி வருவதை நாம் பார்ப்போம். முதலாக முதலாவதாக வருவது அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும். ரொம்ப அழகா வந்திருக்காங்க இல்லையா? So, dear children, wish you a Merry Christmas.
இந்த சிங்கிங்கில் வந்து சாண்டா கெட்ட போட்டு நிற்கிறது நம்ம ஹஃபி தான். ஸோ இந்த சிங்கிங்கில் தான் நிற்க வைப்பாங்க அப்படிங்கிறது கூட ஹஃபிக்கு தெரியல. கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சோடனே அவன் அமைதியாக நின்றுட்டு இருந்தான். ஸோ அதுவுமே நல்லா இருந்தது. நிறைய சாங் பாடுறது, டான்ஸு, ட்ராமா அதெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு.
இந்த மனுஷங்கள், இந்த மண்ணுலக மக்கள் வீட்டில்தான் இப்படி. கோயிலுக்கு போய் நம் கிறிஸ்துவின் பிறப்பை அறிவி.
அப்படியே ஆகட்டும்.
அழகுமணி, அழகுமணி. சொல்லுங்க கலாக்கா, எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கம்மா. சரி, பார்த்து பத்திரமா.
இப்போ நம்ம ஹஃபி ஆடுற டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, வாங்க பார்க்கலாம்.
குட்டி குட்டி பூவாய், சுட்டி சுட்டி மானாய், சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடியாட. குட்டி குட்டி பூவாய், சுட்டி சுட்டி மானாய், சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடியாட. என் செல்லமே, குழந்தையே, இயேசுவே, என் கையில் தூக்கியே கொஞ்சுவே. குட்டி குட்டி பூவாய், சுட்டி சுட்டி மானாய், சுத்தி சுத்தி ஓடி வந்து பாட்டு பாடியாட.
லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சாண்டா சின்ன சாண்டா எல்லாருமே சேர்ந்து அசத்திட்டாங்க. செம்ம ஃபன்னான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது எல்லாருக்குமே. Second standard B section. So program எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கிளாஸ்க்கு வந்து பிளைன் கேக்கும் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயரோட கேலண்டரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆ சூப்பர் ஆயமா. ஸ்கூலை விட்டு கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா சாண்டா கூட ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. நிறைய பேர் ஷேக் ஹேண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவனுடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ரிஷியேஷன் கொடுத்தாங்க, நல்லா பண்ணியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹஃபிக் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பினஸ் உள்ளுக்குள்ளே நல்ல ஒரு ஜாலியாக இருந்தான். அந்த கெட்டப்பை கூட பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணவே இல்லை, அப்படியே தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஒரு அம்மாவாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணேன். ஸோ எல்லாருமே வந்து ஹஃபிக்கு கை கொடுத்து அவனை அப்ரிஷியேட் பண்ணும்போது பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ குழந்தைங்களோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம் இல்லையா? ஸோ அவனுமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணான். ப்ரோக்ராம் முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா ஹஃபி ட்ரீட் வைக்க சொல்லிட்டான். சரி ஓகே, ஏன்னா ரொம்ப நாளாக வந்து அவன் ஐஸ்கிரீம் வாங்கி கேட்டுகிட்டே இருந்தான். பட் நாங்கள் இந்த கிளைமேட்டில் வேணாம் அப்படின்னு சொல்லி ஓட்டிகிட்டு இருந்தோம். சரி இன்றைக்கி ஓகே, அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான், கூட அவனுக்கு இதையும் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். லஞ்ச் எதுவும் சமைக்கல, மார்னிங் டிஃபன் மட்டும் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். டைம் வந்து எனக்கு செட் ஆகலை, மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கெலாம் போகணும் அப்படின்றதுனால. அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாங்க, நான் நீங்கள் ஸ்கூல்லேருந்து வர வரைக்கும் நான் உங்களுக்கு பிரியாணி வாங்கி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க ஹோட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டாங்க.
அதுக்கப்புறம் அது கூடவே கத்திரிக்காய் பச்சடியும் தயிர் பச்சடி இருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணோம். ஹஃபி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேலண்டரும் அதுக்கப்புறம் ஒரு பிளைன் கேக் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து அவங்க சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ரண்ட் இமேஜ் போட்டுறது நல்லா இருந்தது. அவங்க ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணுற ப்ரோக்ராம், ஸ்போர்ட்ஸு, ஸ்பீச்சு, அதுக்கப்புறம் எல்லாமே அடங்கியிருக்கு இதில் ஒரு குரூப்பாக. ஸோ அந்த மாதிரி ஒரு கேலண்டர் கொடுத்துருக்காங்க.
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நான் ஒரு இது ரெடி பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாம் பயப்படுவீங்க.
அவ்வளோதான். இதுக்கு வந்து எல்லாம் பயப்படுவாங்க என்ன, எல்லாத்தையும் முடிச்சு பேர்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டில் அப்படியே ஜாலியாக சந்தோஷமா இருக்கா. பாராட்டிட்டாங்க, நான் வந்து அப்படியே ஹிட் ஆகிட்டேன் அப்படி இப்படின்னு எல்லாம் கை கொடுத்த உடனே சந்தோஷமாயிடுச்சு. என்ன பி ஆ அதுக்காக தான் பட்டாசு வெடிச்சு காட்டு, வெடிச்சு காட்டு. இன்னொரு வாட்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பட்டாசை கொஞ்சம் பாருங்களேன். வெடிப்பா வெடிப்பா. ம் அவ்வளோதான். இது ஒன்று கற்று வச்சுக்கிட்டு அப்பா கைவலி வராதது தான் மிச்சம். இப்போ இன்னொருத்தனை காட்டுறேன் பாருங்க. இதுதான் இந்த பையன் வந்து நாங்கள் வீடியோ என் கார்டு எடுக்கிறதுக்குள்ள இவனால் முடிஞ்ச வேலையை பண்ணிட்டான். இங்கே பாருங்க, எல்லா துணியும் மடிச்சு வச்ச துணி எல்லாத்தையும் கலைச்சி அழகாக வந்து உட்காந்துட்டு இருக்கான். என்னம்மா? ஆமாம், ஹாய் சொல்லுங்க. Hi friends. அப்படி ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் ஆகிடுச்சு எல்லாத்தையும் முடிச்சு வந்து. ஸோ வந்தவொடனே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைம் தான். ஸோ அப்படியே விட்டால் வீடியோ பற்றி பேசவும் முடியாது, என் கார்டுமே வந்து எடுக்க முடியாது. ஸோ இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணோம், செம்ம ஜாலியாக இருந்தது, நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட். ஹாப்பி வந்து சாண்டா கிளாஸ் கெட்டப் போட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டான்ஸ்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். எல்லாருமே வந்து நல்லா வந்து டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லி எல்லாம் அவனை அப்ரிஷியேட் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பேரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஹாப்பியாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இன்றைக்கி ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து போச்சு. இந்த குட்டி குட்டி குழந்தைங்க எல்லாருமே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணி நல்ல ஒரு ஜாலியான மூடாகவே இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படி இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye from Sajida. Take care. Tata, bye. சிரிச்சிட்டா.